நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுங்கள்.
அம்மா நீ ஊரு
அந்த சன்னாசு ஜடையான
அம்மா நீ ஊரு பிடாரினே ஒரு தண்டே நர்தண்டே ஒரு சூலமா. அம்மா நீ ஊரு பிடாரினே ஒரு தண்டே நர்தண்டே ஒரு சூலமா. சக்கரவே தண்டாயுதமும் பேர் புகழ்ந்து வர பொன்னியம்மா உனக்கு வண்டி பர கோடி வர நாடி வர உன் பேரான எல்லையில் காவல் கொண்டு ஓடோடி வர புகழ் பெற்ற வீரம்மா காலினி வீரபத்ரன் தேவினி தாயார இருக்கும் பதியமந்த பொன்னியம்மா ஓம் சக்தி முதற்கான மாலினி நற்குணி ஈஸ்வரி நாரணி சூரிய வீரிய பள்ளி சிங்கமுக தேவி எக்குளம் தேவி எல்லையம்மா தாயே கருகுலம் முண்டுதயாகு சக்தி வாடியன் கண்ணே வடிவான பெண்ணே காடியன் முன்னேலங்காடி முன்னே கோரளி கோரானந்த பராசக்தி தாயார தண்டு தொலுக்கான தாயங்கள் தாய்மையே.
அந்த மாணிக்க ஒளிவான பெரியமா கொண்ட அவங்க மூணு மாசத்து முடினார ஆண்டவா. மாணிக்க ஒளிவான மன்னாத சன்னதியில் அந்த மாது உம பச்சை அழகோ மகாசக்தி கணபதி பிரம்மநல்ல சரஸ்வதி அந்த மாய லட்சுமி அழகோ அந்த மாது பொன் அறிமுனிமே வெள்ளி தெய்வான உடனே அந்த அன்பான பூஞ்சட மணப்பு நல் கொரித்தியோ அந்த வை
வனப்பனல் கொரத்தியோ அந்த வனப்பனல் கொரத்தியோ அம்மாவே கமழகம் அந்த காரியம் கத்தரும் கடுமான பௌத்தரிசி கருவருதர் வாசல் அழகோ வாசத்தால கத்தனை வையார குதிரை மேல்.
ஐயா அந்த வையார குதிரிமே அந்த வையார குதிரிமே நீ ஒய்யாரமாய் வரும் பெரியமா கொண்ட அவங்க குடும்பத்து முனிநாதா ஆண்டவா தெய்வமே உன்னுடைய மலர்பா.
ஞாயிறு திங்கள் செவ்வாய் அற்புத நானாதோர் புராணமானவர் வெள்ளி ஞாயிறு திங்கள் செவ்வாய் அற்புத நானாதோர் புராணமானவர் வெள்ளி அந்த கண்ணனூர் மேடதனில் கன்னிகாய் புற்று மேல் ஐந்து தலை நாகமான தங்க கொடுத்தேன். காலால பம்பையோ நகத்த உன்னை கதறி அடித்திடவே உனக்கு விரலால சிற்றுடுக்க நகத்த உன்னை விரித்து அடித்திடவே எங்க சின்னவர் வாழ்ந்திடும் எங்க சீதேவி.
நாகவல்லி உனக்கு தரித்த சிவகங்கையாட எங்க குட்டரி முனிநாதா உனக்கு சந்திராட சேகராட ஜடியாட முடியாட உனக்கு தரித்த சிவகங்கையாட இந்த அண்ணிலோர் வெண்பூலி தோலாட உனக்கு விபதே பூசம் கண்ணாட இந்த அற்புத பெட்டுக்கு மனசு வந்த எங்க அப்பா ஒரு பெரம்பார் அடிபட்டலிங்கம் எங்க ஐயனே குட்டேரி மேடவாய சுவாமி முனிநாதாவும் சுவாமி அந்த நாவியார் நின்ற முனி ஒன்று அந்த நாதத்தே கேட்கும் முனி ஒன்று அந்த நாவொன்று ஏனென்று குற்றாட பூதமோ காவே இழந்து அறிவாரி பிடிப்போர் ஆட்சிருக்கான். அந்த போட வந்த தந்தை கோமாளி ஏமாளி கொஞ்சம் ஜடிசி பேசும் ஐயனே கால்கருப்பு மேடவாயங்க தாயாரே முத்தம்மா மலரடி சுவாமி உனக்கு அண்டா மதிரவே வேவே நடுங்கவே ஆகாயம் நோக்கி விட்டேன். அதிர்ந்திட பூமிகள் கலங்கிட மொழியாரசனம் பயமிட்டோட யுத்தங்கள் முறைவிட கண்டங்கள் கலங்கிட உனக்கு முரசுகள் தற்பட அந்த ஒட்டியோ வெகு கோடி ஜல்லை முனியார் வீர துறைய தண்டம் தண்டமாய் தற்காக்க வந்த வீரதுரைய கைமுக மாயன மங்க சிவமாயனங்க மதுரா உரிமாலை வாழ்வே. சுவாமி அந்த காசிமா பட்டணத்தை ஆண்டு வரும் அந்த துளசிமா மன்னனுக்கு அந்த காசிமா பட்டணத்தை ஆண்டு வரும் அந்த துளசிமா மன்னனுக்கு அங்க கொடி சுத்தி பிறந்ததனால் அந்த குடும்பத்துக்கு ஆகாத சுத்தி எரிய சொன்னார். அந்த பெத்த மனம் இல்லாமல் உன்னை கடத்தினாலாம் காவலாளி கண்டாலாம் பூவாயி உன்னை கட்டி முத்தம் தந்தாரா ஆண்டவன மதுரை வீரம் மலரடி. முன்னேறும் நாட்டிலே விநாயகா செம்மையோ மனசோரோ வசன்முகா வல்லினி ஆனந்த வல்லினி அகுமது நீதனாகிய நாதா அருள் நூத்தி எட்டு ஈஸ்வரா ஜெய ஜெய கிருஷ்ணா திருப்பலை வாயும் திவ்யா முக்கண்ணலையம்மா தாயே யாரி சொல்லிய பூமி யாகாத்தா காசி விஸ்வேசா காலத்தி சிந்தா முனீஸ்வரா திருப்பதி கந்தா தெல்லையில் கோவிந்தா வாயும் நரசிம்மா வட பாரிய தொடும் சுந்தரியே திருப்பூர சுந்தரியே அத்தாவூர் கம்மளச்சி பாட்டு கடங்காத பாவாடை ராயனும் அரும்பைத்த காக்கும் ஐயனே கண்ணூர் சிக்கோல் கதுமணி சம்பா மன்னார சாமி மலையாள பகவதியே கொட்டி அழைத்தன் சின்ன சேர்ந்த முகன சுந்தரிய முருகா சுந்தரிய காப்பா வானவர் கடங்க மட்டும் மிஞ்சி வரும் பெண்களை ஆணுவம் அடக்கும் மாங்கார பெண்ண எல்லையில் அழகம ரத்த சாமுண்டி ரணவீர பத்ரி அடங்கார பிடாரி ஆங்காட்டு வேறு மகிழ்வ சங்கரி மாங்காட்டு வேறு மகாபுரி அம்மா கோடிக்கப்பட்ட தாய் உல்லாசம் ஆனால் மலையானூரில் அமர்ந்தவளே அழகிய அம்மா பச்சை நிறத்தில் அமர்ந்தவளை மெத்தவரை காக்க கற்றோர்களுக்கு பெருங்காற்றாடி வரும் ஊராயம் சுருட்டும் புண்ணாக்கு கீரையும் சாராயம் கல்லும் சாமி உண்டைய குட்டேரி முனிநாதா குடும்பத்து தெய்வமா கொண்டாட மாண்டு மடிந்தவர்கள் மாயலோகம் போனவர்கள் செத்து மடிந்தவர்கள் சிவலோகம் போனவர்கள் கட்டழகா மீச முறுக்கழகா முன்சுங்க தேவர்களா மஞ்சள் முகத்தழகி குங்குமம் பொட்டழகி அங்க அருகிலேயே வந்தவங்க அப்பா கஜமுகநாதா கஜமுகநாதா கஜமுகவேல் பழனி நித்திய வினோதா ஐயா நித்திய வினோதா.
இப்படி கிட்ட வந்து உட்காரம்மா, அங்கேயம்மா போய் உட்கார. எப்படி?
கட் பண்ணி எடுத்து, கட் பண்ணி கட் பண்ணி.